ஒரு அழகான சிறிய ஊரில் ராமன் என்ற ஒரு ஏழை விவசாயி இருந்தான். ஒவ்வொரு காலையும் சூரியன் உதிக்கும் முன் எழுந்து நம்பிக்கையோடு வேலைக்கு கிளம்புவான். வெயில் எவ்வளவு இருந்தாலும், நிலம் எவ்வளவு வறண்டிருந்தாலும், ராமன் தன் இரண்டு மாடுகளுடன் களைத்துப் போன உடலோடு உழைத்துக் கொண்டே இருந்தான். ஆனால் அந்த வருடம் மழை பெய்யவே இல்லை. நிலம் பிளந்தது, பயிர்கள் உலர்ந்தது, வருமானம் நின்றுவிட்டது. இருந்தாலும் ராமன் மனம் உடையவில்லை. நம்பிக்கை இருந்தால் நாளை நல்லதாகும் என்று தன்னிடமே சொல்லிக் கொண்டான். கருவிகளை சரி செய்து, தண்ணீரை சேமித்து, மீண்டும் நம்பிக்கையோடு விதை போட்டான். ஒரு நாள் நிலத்தை உழுது கொண்டிருக்கையில் டக் என்று ஏதோ கடினமானது அடித்தது. ராமன் ஆச்சரியமடைந்தான். மண்ணை கையால் அகற்றி பார்த்தான். அதற்குள் ஒரு சிறிய பழமையான பானை. அதைத் திறந்தபோது தங்க நாணயங்கள் மினுமினுக்கின். ராமன் அதைக் கண்டு மகிழவில்லை. பதிலாக யோசித்தான், இது என் சொத்து அல்ல, இது அரசனுடைய நிலத்தில் கிடைத்தது. அடுத்த நாள் பானையை எடுத்து அரண்மனைக்குச் செல்கிறான். ராமன் பானையை அரசரிடம் கொடுத்தான். அரசர் ஆச்சரியப்பட்டு கேட்டார், இவ்வளவு தங்கம் நீ ஏன் உன்னிடமே வைத்துக் கொள்ளவில்லை? ராமன் மெதுவாகச் சொன்னான், அரசே, இது என்னுடையது அல்ல, என் உழைப்பே எனக்கு சொத்து. அரசர் மிகவும் மகிழ்ந்தார். உன் நேர்மை தங்கத்தை விட மதிப்பானது என்று சொல்லி புதிய நிலம், புதிய கருவிகள், இரண்டு வலுவான மாடுகள் மற்றும் விதைகள் ஆல் ராமனுக்கே பரிசாக கொடுத்தார். சில நாட்களில் ராமனின் நிலம் பசுமையால் நிரம்பியது. விவசாயம் செழித்து வளர்ந்தது. ஊரே ராமனின் நேர்மையையும் உழைப்பையும் பாராட்டியது. நேர்மையும் கடின உழைப்பும் எப்போதும் நல்ல பலனையே தரும்.